Kuwait நாட்டில் இருக்கக்கூடிய மங்காஃப் பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்து உலக அளவில் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு. குவைத்தில் இருக்கக்கூடிய மங்காஃப் அப்படிங்கிற பகுதியில் கேரளா மாநிலத்தை சார்ந்த ஆப்ரஹாம் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபருக்கு சொந்தமான ஒரு கட்டிடத்தில் அங்கே வேலை பார்க்கறதுக்காக தங்க வைக்கப்பட்டிருந்த தொழிலாளர்கள் தங்கியிருந்த அந்த குடியிருப்பில் தான் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இது குறித்து அங்கே இருக்கக்கூடிய துணை பிரதமர் அங்கே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நபர்களெல்லாம் பார்த்துட்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் விதிகளை மீறுறதுனால தான் இது மாதிரியான தீ விபத்துகளோ இல்லை பல விபத்துகளோ வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் kuwait அரசு கேரளாவை சார்ந்த ஆப்ரஹாம் அவர்களை கைது செய்யவும் உத்தரவிட்டிருக்கு. இந்த தீ விபத்துல கிட்டத்தட்ட 43 பேருக்கு மேல பலியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில அந்த பலி எண்ணிக்கை 49, 53 அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்காக உயர்ந்துகிட்டே போகுது. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட அக்யூரேட்டா இத்தனை பேர் தான் இறந்திருக்காங்க அப்படிங்கிற கணக்கு கூட இப்போ வரைக்கும் தெரியல. இன்னும் 40க்கும் மேற்பட்டோர் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு 4 குறிப்பிட்ட மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக kuwait அரசு சிறப்பு மருத்துவர்களையும் அந்த மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த 40க்கும் மேற்பட்டோர் பலியானாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லிஸ்ட்ல கேரளாவை சார்ந்த 5 நபர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த இருவர், இது மட்டும் இல்லாம வடமாநிலத்தை சார்ந்த 3 நபர்கள் உட்பட 10 இந்தியர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில 10 பேர்லாம் இல்ல, கிட்டத்தட்ட 40 இந்தியர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு கூட கணக்குகள் சொல்லப்படுது. இப்போ வரைக்கும் குறிப்பிட்டு இவ்வளவுதான் இறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான எந்த தகவலும் உறுதிப்படியாக சொல்லப்படலை. இருந்தாலும் கூட 10 பேராக இருந்தாலும் சரி, 40 பேராக இருந்தாலும் சரி, உயிர் பலி அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய சோகத்தை இந்தியர்களிடம் மட்டும் இல்லாம உலக அளவிலையும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். குவைத்தில் இருக்கக்கூடிய தமிழர் ஒருத்தர்கிட்ட இங்க இருக்கக்கூடிய செய்தி நிறுவனம் தொடர்பு கொண்டு பேசும்போது அவர் அந்த நிறுவனத்துக்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்களும் அதே பகுதியில தான் வசிக்கக்கூடியவர்கள். கிட்டத்தட்ட kuwait உள்ளூர் நேரப்படி அதிகாலை 6 மணிக்கு இந்த தீ விபத்து ஏற்பட்டது. உள்ளூர் நேரப்படி அதிகாலை 6 மணிக்கு இந்த தீ விபத்தானது ஏற்பட்டது. இது மட்டும் இல்லாம எங்களுக்கும் வந்த ஒரு செய்தியாக இப்போதான் நான் வந்து கேள்விப்படுறேன். என்ன அப்படின்னா, திண்டிவனத்தை சார்ந்த ஷெரீப் அப்படிங்கிறவரையும் திருச்சியை சார்ந்த ராஜ் அப்படிங்கிற ஒரு 2 தமிழர்களையும் வந்து காணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு அவர் தரப்புல இருந்து அவர் சொல்றாரு. இந்த தமிழ்நாட்டை சார்ந்த 2 பேர் காணோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, திண்டிவனம், திருச்சி, இவங்க தான் அந்த பலியானவர்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. அயலக தமிழக நலவாரிய தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டை சார்ந்த 2 பேர் வந்து இறந்ததாக சொல்லப்படக்கூடிய செய்தி இன்னும் உறுதியாகல, அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு அந்த விஷயத்துல ஒரு சின்ன மகிழ்ச்சியை, ஒரு சிறிய நிம்மதியை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். ஏன்னா அந்த 2 பேருனுடைய குடும்பங்கள் இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இது பார்க்கப்படுது. அதிகாலை 6 மணி உள்ளூர் நேரப்படி இந்த சம்பவம் வந்து நடந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களால் பெரிதளவில் வெளியில வர முடியல. அவங்கெல்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு அலுப்புல ரொம்ப களைத்து தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இது மாதிரியான சம்பவம் நடந்ததுனால நிறைய பேரால அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த பில்டிங்கை விட்டு வெளியில வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேருடைய உயிர் பலியானது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து சொல்லப்படுது. kuwait அரசு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய நடவடிக்கையும் எடுத்து அவங்களுக்கான உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இது தமிழ்நாடு, இந்தியா சார்பாகவும் சரி, கேரளாவை சார்ந்த நபர்களுக்காக அங்க இருக்கக்கூடிய அரசும் சரி, தொடர்ந்து அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்க யார் யாருக்கு என்னென்ன ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சேகரிக்கிறதுக்கான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்திய தூதரகம் இது குறித்து அறிந்து கொள்றதுக்காக ஒரு சிறப்பு எண்களையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நம்ம இது குறித்த தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம்.